மூலம் நட்சத்திரத்தில் பிறந்து தனுசு ராசியிலே பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் குரு பார்வையுடன் தொடங்குகிறது. அதாவது குரு பார்வை தெய்வ பார்வையுடன் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தொடங்குகிறது. ஆகவே இந்த வருடம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் ஆகாத அனைவருக்கும் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். சுபகாரியங்கள் வீட்டிலே நடக்கும். பொதுவாக ஒரு பழமொழி சொல்வார்கள், ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நீர்மூலம் என்று. இந்த பழமொழியே ஒரு தவறான பழமொழி. என்றால் ஆண் மூலம் அரசாளும் என்றால் இப்பொழுது அரசாண்டு கொண்டிருக்கின்ற யாருமே மூலம் நட்சத்திரத்தில் இருந்தவர்கள் கிடையாது. அதே போலவே பெண் மூலம் நிர்மூலம் என்று கூறுவார்கள். பெண் மூலத்தில், அதாவது பெண்கள் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தால் யாரும் நிர்மூலம் ஆனதே கிடையாது. ஆக இந்த பழமொழியை வைத்து நிறைய பேர் கதைத்து கொண்டிருக்கிறார்கள். அது தேவையில்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது. மேலும் மூலம் நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது என்ற ஒரு கூற்று இருக்கிறது. அது சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்றால், மூலம் நட்சத்திரம் ஒன்னாவது பாதம் மட்டுமே மாமனாருக்கு ஆகாது, மற்ற இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் தோஷம் கிடையாது. ஆண்களுக்கு எந்த நட்சத்திர தோஷமும் கிடையாது, பெண்களுக்கு மட்டுமே இந்த தோஷம் என்று சொல்லப்படுகிறது. ஆகாது என்றால் இந்த இடத்தில் கொன்றுவிடும் என்ற அர்த்தம் கிடையாது. ஆகாது என்றால் அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஆகாது, சிறிது தூரத்தில் இருந்தால் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. ஆக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த காரணத்திற்காக ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ திருமணத்தில் ஒதுக்கி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது தெரியாமல் நிறைய பேர் ஒதுக்கி வைத்து அவர்களுடைய வாழ்க்கையை சிறிது தாமதப்படுத்துகிறார்கள். சரி, இந்த வருடம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமேயானால், இந்த வருடம் குருபலத்தோடு இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பிக்கிறது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நல்ல குருபலம் இருக்கிறது. அடுத்து அதிச்சாரத்தில் குரு பகவான் சிம்மராசியில் செல்கின்ற காலமான முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் ஒரு குருபலம் இருக்கிறது. ஆக இந்த இரண்டு குருபலத்தில் கண்டிப்பாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். திருமணம் நடைபெறுவதற்காக அவசியம் ஒரு முறை ஆஞ்சநேயருக்கு மூலம் நட்சத்திரத்தில் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. மேலும் உங்களுடைய கர்ம வினைகள் தீர்வதற்காக, மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அந்த கர்ம வினைகள் தீர்வதற்காக ஒரு முறை ஆஞ்சநேயருக்கு உங்களுடைய எடைக்கு எடை, அதாவது மூலம் நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுடைய எடைக்கு எடை பச்சரிசியும் வெல்லமும் கலந்து கொடுத்தால் நிச்சயமாக கர்ம வினைகள் தீர்ந்து மூலம் நட்சத்திர தோஷங்கள் தீர்ந்து அவங்களுக்கு நிச்சயமாக சுபகாரியம் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருட கடைசியிலே, அதாவது நவம்பர் டிசம்பர் மாதத்திலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று உறுதியாக நம்பலாம். இதுவரை நீங்கள் மருத்துவம் செய்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கூட இனிமேல் மருத்துவம் செய்யாமலேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது.
இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஒரு யோகமான ஆண்டாக இருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும், நான்காம் இடத்தில் சனி பகவான் இருந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும், இந்த வருட ஆரம்பத்திலும் வருட கடைசியிலும் உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கிறது. அடுத்து குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் வரும்போது கூட அந்த சனியை குரு பார்த்து விடுகிறார். ஆகவே நிச்சயமாக அந்த அர்த்தாஷ்டம சனியுடைய தோஷம் உங்களுக்கு ஏற்படுத்தாது. கண்டிப்பாக தொழில் நன்றாக நடக்கும். தொழில்துறையில புதிய முயற்சிகள் தாராளமாக செய்யலாம். அந்த முயற்சிகள் இந்த வருட ஆரம்பத்தில் மே மாதம் வரையிலும், அதன் பிறகு வருட கடைசியில் நவம்பர் டிசம்பர் மாதத்திலும் நீங்கள் தொழில் முயற்சிகளை செய்யலாம். நிச்சயமாக தொழில் முயற்சியில் நீங்கள் வெற்றியை காண்பீர்கள், முன்னேற்றத்தை காண்பீர்கள் என்பது உறுதி. அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும், சேலரி ஹைக் வருமான உயர்வும் கிடைக்கும். சம்பள உயர்வு நிச்சயமாக அவர்களுக்கு இருக்கிறது. வேறு வேலையை மாற்றிக்கொள்ளலாம் என்று முயற்சிப்பவர்கள் நீங்கள் மே மாதத்திற்குள் வேலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லது நவம்பர் டிசம்பரில், அடுத்த வருடம் நவம்பர் டிசம்பரில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் நவம்பர் டிசம்பரில் வேலையை மாற்றிக்கொள்ளலாம். நடுவில் வேலையை மாற்றிக்கொள்கிறேன் என்று, அதாவது ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அக்டோபர் வரை வேலையை மாற்றிக்கொள்கின்றேன் என்று இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறு வேலை தேடினால் சில மாதங்கள் வேலையில்லாத சூழ்நிலைகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து இந்த வருடம் மாணவர்களுக்கு ஒரு பொற்காலம், நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். முக்கியமாக நீட் தேர்வு எழுதுகின்ற மாணவர்கள் மே மாதத்திற்குள் உங்களுக்கு நீட் தேர்வு வந்தால் நிச்சயம் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள், நல்ல கல்லூரிகள் இடம் கிடைக்கும். அடுத்து விவசாயிகளுக்கு கிழங்கு பயிரிடுபவர்களுக்கும் மஞ்சள் பயிரிடுபவர்களுக்கும் நல்ல யோகம். ஆனால் அரிசி பயிரிடுவது இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகாது. ஆகவே அரிசி பயிரிடுகின்ற அந்த விவசாயிகள் இந்த வருடம் அரிசி பயிரிடுவதை பயிரிடுவதை தவிர்த்து கிழங்கு வகைகளையும் அல்லது மஞ்சள் வகைகளையும் கரும்பு வகைகளையும் பயிரிட்டால் நல்ல மகசூல் பெற முடியும், நல்ல லாபம் பெற முடியும். இந்த வருடம் அரசியல்வாதிகளுக்கு மே மாதம் வரை நன்றாக இருக்கிறது. மே மாதத்திற்கு பிறகு ஒரு ஐந்து மாத காலங்கள் அவர்களுக்கு சிறது சிரமப்படுத்தக்கூடிய காலம். அதன் பிறகு வருட கடைசியில் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. வயதானவர்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்வதற்கு ஏற்ற காலமாக இருக்கிறது. அந்த தீர்த்த யாத்திரை என்பது நவம்பர், அந்த வருட கடைசியில் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் செய்யலாம், அல்லது மே மாதத்திற்குள் தீர்த்த யாத்திரையை முடித்துவிட்டு வந்துவிட வேண்டும். ஆனால் இந்த வருடம் ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதத்திற்குள் நீங்கள் தீர்த்த யாத்திரை செய்தால், அதுவும் முக்கியமாக அதிகமாக மழை பொழிகின்ற இடங்களிலும் நிலச்சரிவு ஏற்படுத்தக்கூடிய இடங்களிலும் நீங்கள் தீர்த்த யாத்திரைகள் செய்தால் அதில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நீங்கள் தீர்த்த யாத்திரை செய்ய விரும்பக்கூடிய அந்த வயதானவர்கள் மே மாதத்திற்குள் தீர்த்த யாத்திரை செய்துவிட வேண்டும், அல்லது நவம்பர் டிசம்பர் மாதங்களிலே தீர்த்த யாத்திரைகள் செய்யலாம்.
இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறை உங்கள் ஊரிலே இருக்கின்ற ஆஞ்சநேயருக்கு மூலம் நட்சத்திரத்திலேயே அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. அடுத்து ஒரு முறையாவது இந்த வருடத்தில் ஒரு முறையாவது உங்கள் மூலம் நட்சத்திரத்தில் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ, அதாவது நாமக்கல் சேலம் மாவட்டம் நாமக்கல்ல இருக்கின்ற ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ அல்லது சுசீந்திரத்தில் இருக்கின்ற தாணுமாலய சுவாமி கோயிலுக்கோ சென்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இந்த பரிகாரங்களின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் சுபகாரியங்கள் நிச்சயமாக நடக்கும். நீங்கள் நிச்சயமாக உறுதியாக இந்த வருடம் சுபிட்சமாக வருடமாக இருக்கும் என்று உறுதியாக நம்பலாம்.